இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 26ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, தேவனாலே எல்லாம் கூடும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒரு மனிதனை பாவத்திலிருந்து ரட்சித்துக் கொள்வது அல்லது அவனுக்கு மீட்பை கொடுப்பது ஆண்டவராலே கூடும் என்பதை நாம் வேத வசனத்தை கொண்டு மிக தெளிவாக அறிந்து கொள்ளுவோம். ஒருவேளை கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ரிடம்ஷன், சால்வேஷன் இந்த வார்த்தைகள் மனிதனை பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, பல காரியங்களிலிருந்து ஆண்டவரால் எல்லாரையும் விடுவிக்க கூடும் என்பதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிற ஒரு வார்த்தையை நாம் பலமாய் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக தீவிரமாய் ஜெபிக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, என்னுடைய பிள்ளைக்குள் ஒரு மாற்றமும் வரவில்லையே என்று சொல்லி நீங்கள் ஏங்கி கர்த்தரை நோக்கி காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது உலக வாழ்க்கையிலே கடன் பிரச்சனையினாலே நான் என்ன செய்வேன் என்று சொல்லி பதறிக்கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, என்னுடைய நெருக்கங்கள், எனக்கு உண்டான கடன் பிரச்சனை நிமித்தமான உபத்திரவங்கள் என்னால் தாங்க முடியவில்லையே என்று சொல்லி நீங்கள் மிகவும் கலங்கி போயிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். சரீர பாடுகள் நிமித்தமாய் வேதனையோடு கூட காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லாம் நம்மை சூழ்ந்திருந்தாலும் இவற்றினால் நான் மன அழுத்தத்தோடும் கவலையோடும் காணப்பட்டாலும் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, தேவனாலே எல்லாம் கூடும், மனுஷனால் கூடாதது தேவனாலே கூடும் என்று கர்த்தருடைய வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லி இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ அதிக பிரயாசத்தோடு கூட காணப்படுகிறாய். ஏதாயிலும் ஒரு மாற்றம் நிகழ்ந்து விடுமா என்று சொல்லி நீ அடிக்கடி யோசித்துக் கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறாய். உன்னுடைய காரியங்களை நீ கர்த்தரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அவராலே எல்லாம் கூடும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாம் கூடும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே உனக்கு மீட்பை உண்டு பண்ணி ரட்சிப்பை உண்டு பண்ணி ஒரு பெரிய மகிழ்ச்சியையும் ஒருவரும் கொடுக்கக்கூடாத ஒரு மிகப்பெரிய சமாதானத்தையும் ஆண்டவருடைய வாழ்க்கையிலே கொடுக்க முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவரையே நோக்கி பாருங்கள். அவரால் மாத்திரம் எல்லாம் கூடும். அவரால் மாத்திரம் உங்கள் சூழ்நிலையை மாற்றக்கூடும். விசுவாசத்தோடு அவரை நோக்கி பாருங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். சிலர் நித்திரை வராதபடிக்கு அவர்களை அழித்து கொண்டிருக்கிற பாரங்களுக்காக, கவலைகளுக்காக, பிரச்சனைகளுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். எவ்வளவோ பிரயாசப்பட்டு விட்டேன் என்று எண்ணுகிறார்கள். இந்த எண்ணத்திலே கர்த்தருடைய ஆவியானவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொள்ள, என் சூழ்நிலையை இயேசு ஒருவராலே மாற்றக்கூடும் என்று சொல்லி அந்த விசுவாசத்தில் பலப்பட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. பிள்ளைகளுக்குள்ளே ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுவீராக, ஒரு பெரிய விடுதலையை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.